Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான இனிப்பு சீடை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சீடை செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு 1 கப் வெல்லத்தை சேர்த்து கூடவே 1/4 கப் தண்ணியை சேர்த்து வெல்லம் நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். இந்த அளவுக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் வெல்லத்துக்கு 2 கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் வெள்ளையில் சேர்த்து 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து 1 பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்து 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டியை வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மீதமுள்ள வெள்ளை கரைசலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சப்பாத்தி பாத்துக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ மாவுலேருந்து கொஞ்சமாக உருண்டை எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். உள்ளங்கையில் வச்சு லைட்டாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம உருண்டைங்களை செய்யும்போது அழுத்தம் கொடுத்து உருட்டாமல் லைட்டாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீடை வெடிப்பு இல்லாமல் வரும். இந்த அளவுக்கு உருட்டி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா மாவும் உருண்டையாக ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் சீடை பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண சீடையை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம சீடைங்களை சேர்க்கும் போது அதிகமாக சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்து ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வெடிப்பு இல்லாமல் வரும். சீடையை சேர்த்த உடனே கரண்டியை போடாமல் 30 செகண்ட் பொறுத்து கரண்டியை சேர்த்து இந்த மாதிரி திருப்பிக்கலாம். அப்போ தான் சீடை பிரியாமல் நல்லா உருண்டையாக வருங்க. சீடையை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ எல்லா சீடையும் ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா சீடையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான இனிப்பு சீடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் செய்யாமல் வெறும் 2 கப் அரிசி மாவு வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தா அசத்துங்க. இது கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாகவும் இந்த ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.